அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மகாநதி சீரியலில் காவேரி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அங்கே எல்லா பேருமே ஆளாளுக்கு அழுதுருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தா, போன வருஷம் தீபாவளிக்கு முதல் வருஷம் வந்து அவங்க அப்பா இருந்தாப்புல, இப்போ இல்லை, அதனால் அப்படின்னு வந்து சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரே ஒரு அழுகை. அதெல்லாம் அழுகாதீங்க, நான் நீங்கள் நேற்று சொல்லும் போதே நினச்சேன் நீங்கள் அப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அங்கிட்ட எல்லாத்தையும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேத்திட்டு இருக்காங்க. இங்கிட்டு காவேரிக்கு பிடிச்ச அதிரசம் எடுத்து சாப்பிட்றப்பல, கங்காவுக்கு பிடிச்ச காரமான முறுக்கு எடுத்து சாப்பிட்றப்பல. அப்புறம் எல்லாத்தையும் நல்லபடியாக வந்து நீங்கள் தீபாவளிக்கு வந்துருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போகிறாப்புல. சரி ஓகே அப்படின்ட்டு வந்து சாரதாமா வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயையும் காவேரியும் காட்டுறாங்க வண்டியில். அந்த அவங்க அம்மா கொடுத்த பலகாரத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க. விஜய்க்கும் கொடுக்குறாப்புல. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்க குழந்தை வந்து பிறந்து வளர்ந்து அது நடந்து பேசுகிற மாதிரிலாம் வந்து பல கனவுகளை வந்து சொல்கிறாப்புல. அடுத்த வருஷம் தீபாவளிக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து வந்து ஒரே ட்ரெஸ்ஸில் வந்து தீபாவளி கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஒரு கனவோடு வந்து பேசியிருக்காப்புல. இப்போ தான் வந்து ஒன்று என்னால் மிஸ் பண்ண முடியாது, போதும், முன்னாடி வந்து ரகடாக இருந்தேன், இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரே லவ்ஸ் எல்லாம் போடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடைசி பொண்ணு வந்து வர்றாப்புல, யார் கடைசி தங்கச்சி வர்றாப்புல, தீபாவளிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நாளைக்கு எப்படி.